வணக்கம். TET paper two optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. TET பேப்பர் டூவில் தமிழ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. அது நம்ம சேனலில் பிளேலிஸ்டில் போய் P G T R B Tamil two thousand twenty five அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி வீடியோ இருக்குங்க, தொண்ணூறு வீடியோ இருக்கும். வேணுன்றவங்க போய் பார்த்துக்கோங்க. பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகம் அறிவியலில் alagu பதினாறு தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் அப்படின்ற பாடத்திலிருந்து சில வினாக்களை பார்க்கலாம். கிளர்ச்சி என்று பொருள்படும் ஹார்மன் என்ற கிரேக்க சொல்லிலிருந்து ஹார்மோன் என்ற சொல் உருவானது. கிளர்ச்சி என்று பொருள்படும் ஹார்மன் என்ற கிரேக்க சொல்லிலிருந்து ஹார்மோன் என்ற சொல் உருவானது. ஹார்மன் அப்படின்றது கிரேக்க சொல்லு, அதிலிருந்து தான் ஹார்மோன் என்ற சொல் வந்து உருவானுச்சு அப்படின்னு சொல்றாங்க. தாவரங்களில் குறைவான செறிவில் உற்பத்தி செய்யப்படும் கரிம மூலக்கூறுகளே தாவர ஹார்மோன்கள் ஆகும். தாவரங்களில் குறைவான செறிவில் உற்பத்தி செய்யப்படும் கரிம மூலக்கூறுகளே தாவர ஹார்மோன்கள் ஆகும். தாவர ஹார்மோன்களில் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டவை ஆக்சின்கள். தாவர ஹார்மோன்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது எது அப்படின்னா ஆக்சின்கள். பிரிட்ஸ் வார்மால்ட் வெண்ட் என்ற டச்சு நாட்டு உயிரியல் அறிஞர் தாவரங்களில் ஆக்சின் இருப்பதையும் அதன் விளைவுகளையும் விளக்கினார். ஆக்சின் இருக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா பிரிட்ஸ் வார்மல்ட் வெண்ட். அவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா டச் நாட்டை சார்ந்தவர். அவர் வந்து ஒரு உயிரியல் அறிஞர். விதைகளற்ற கனிகளை தூண்டுவதில் ஆக்சின்களை விட ஜிப்ரின்கள் திறன்மிக்கவை. விதைகளற்ற கனிகளை தூண்டுவதில் வந்து ஆக்சின்களை விட ஜிப்ரின்கள் வந்து திறன்மிக்கவை. அப்சிக் அமிலம் உதிர்தல் மற்றும் உருகி நிலையை ஒழுங்குபடுத்தும் உலர்ச்சி அடக்கி ஆகும். உலர்ச்சி அடக்கி எது அப்படின்னா அப்சிக் அமிலம். இங்கிலாந்து நாட்டு உடற்செயலியல் வல்லுநர்களான டபிள்யூ எச் பெய்லிஸ் மற்றும் இ ஹெச் ஸ்டார்லிங் ஆகியோர் ஹார்மோன் என்ற சொல்லை முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார். இங்கிலாந்து நாட்டு உடற்செயலியல் வல்லுநர் டபிள்யூ ஹெச் பெய்லிஸ் மற்றும் இ ஹெச் ஸ்டார்லிங் ஆகியோர் ஹார்மோன் என்ற சொல்லை முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார். பிட்யூட்ரி சுரப்பி மூளையின் அடிப்பகுதியில் டயன்செப்பாலினின் கீழ்ப்பகுதியில் ஹைப்போதலாமசுடன் பிட்யூட்ரி தண்டின் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. பிட்யூட்ரி சுரப்பி எங்க அப்படி எங்க இருக்கு அப்படின்னா மூளையில அடிப்பகுதியில டயன்செப்லானின் கீழ்ப்பகுதியில் ஹைப்போதலாமஸுடன் பிட்யூட்ரி தண்டின் மூலம் வந்து இணைக்கப்பட்டுள்ளது. இமயமலை பகுதியில் மண்ணில் அயோடின் குறைவாக இருப்பதால் அங்கே பல மனிதர்களுக்கு எளிய காய்டர் என்னும் நோய் பரவலாக காணப்படுகிறது. இமயமலை பகுதியில் வந்து அயோடின் வந்து குறைவாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிற மனிதர்களுக்கு எளிய காய்டர் என்ற நோய் வந்து பரவலாக காணப்படுகின்றன. அட்ரினல் கார்டெக்ஸ் சுரக்கும் கார்டிசோல் மிகுந்த பாதிப்பு மற்றும் மன அழுத்தத்தில் இருந்து மீண்டு வர உதவுகிறது. அட்ரினல் கார்டெக்ஸ் சுரக்கும் கார்டிசோல் மிகுந்த பாதிப்பு மற்றும் மன அழுத்தத்தில் இருந்து மீண்டு வர உதவுகிறது. மன அழுத்தத்தில் இருந்து மீண்டு வர உதவுவது எது அப்படின்னா அட்ரினல் கார்டெக்ஸ் சுரக்கும் கார்டிசோல். ஜிப்ரின்களின் முக்கிய விளைவு குட்டை தாவரங்களை நீட்சி அடைய செய்வது. ஜிப்ரின்களின் முக்கிய விளைவு எது அப்படின்னா குட்டை தாவரங்களை நீட்சி அடைய செய்வது. நுனி ஆக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கும் ஹார்மோன் ஆக்சின். நுனி ஆக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கும் ஹார்மோன் ஆக்சின். அவினா மூளைக்குருத்து உறை ஆய்வு டபுள் எஃப் டபிள்யூ வெண்ட் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. அவினா மூளைக்குருத்து உறை ஆய்வு எஃப் டபிள்யூ வெண்ட் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. எல்எச்ஐ சுரப்பது பிட்யூட்ரியின் முன்கதுப்பு. பிட்யூட்ரியின் முன்கதுப்புல தான் எல்ஹெச் சுரக்கிறது. நாளமுள்ள சுரப்பி உமிழ்நீர் சுரப்பி. உமிழ்நீர் சுரப்பி ஒரு நாளமுள்ள சுரப்பி. நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாக செயல்படுவது கணையம். கணையத்துல தான் நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுகிறது. தலைமை சுரப்பி பிட்யூட்ரி சுரப்பி. பிட்யூட்ரி சுரப்பி ஒரு தலைமை சுரப்பி. செல் நீட்சி அடைதல், நுனி ஆதிக்கம் ஆகியவற்றை உருவாக்குவதும் உதிர்தலை தடை செய்வதும் ஆக்சின் ஹார்மோன்கள் ஆகும். ஆக்சின் ஹார்மோனோட வேலை என்ன அப்படின்னா செல்லை வந்து நீட்சி அடைதல், நுனி ஆதிக்கம் செய்வது தான். அப்புறம் உதிர்தலையும் தடை செய்வது தான் அதோட வேலை. தாவர உறுப்புகளின் உதிர்த்தல் மற்றும் கனி பழுப்பதை துரிதப்படுத்தும் வாயு நிலை ஹார்மோன் எத்திலின். எத்திலினோட வேலை என்ன அப்படின்னா தாவர தாவர உறுப்புகளின் உதிர்த்தல் மற்றும் கனி பழுப்பதை துரிதப்படுத்துதல் தான் எத்திலினோட வேலை. இலை துளைகளை மூட செய்யும் ஹார்மோன் அப்சிக் அமிலம். அப்சிக் அமிலம் இலைத்துளையை வந்து மூட செய்யுது. ஜிப்ரிலின்கள் நெருங்கிய இலையடுக்கு கொண்ட தாவரங்களின் தண்டு நீட்சியடைவதை தூண்டுகிறது. ஜிப்ரலின்கள் நெருங்கிய இணையடுக்கு கொண்ட தாவரங்களின் தண்டு நீட்சியடைவதை தூண்டுகிறது.
நுனி ஆதிக்கத்தின் மீது எதிர்மறை விளைவு கொண்ட ஹார்மோன் சைட்டோகைனின். சைட்டோகைனின். நுனி ஆதிக்கத்தின் மீது எதிர்மறை விளைவு கொண்ட ஹார்மோன் எது அப்படின்னா சைட்டோகைனின். உடல் கால்சியத்தின் வளர்ச்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்துவது பாராதார்மோன். உடல் கால்சியத்தின் வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்துவது பாராதார்மோன். லாங்கர்ஹான் திட்டுகளில் உள்ள பீட்டா செல்கள் இன்சுலினை சுரக்கிறது. இன்சுலினை சுரப்பது எது அப்படின்னா லாங்கர்ஹான் திட்டுகளில் உள்ள பீட்டா செல்கள். தைராய்டு சுரப்பியின் வளர்ச்சி மற்றும் பணிகளை தைராய்டு தூண்டும் ஹார்மோன் கட்டுப்படுத்துகிறது. தைராய்டு சுரப்பியின் வளர்ச்சி மற்றும் பணிகளை தைராய்டு தூண்டும் ஹார்மோன் கட்டுப்படுத்துகிறது. குழந்தைகளின் தைராய்டு ஹார்மோன்களின் குறைவான சுரப்பியின் காரணம் கிரிட்டினிசியம் உண்டாகிறது. குழந்தைகளுக்கு தைராய்டு ஹார்மோன் வந்து குறைவாக சுரந்துச்சுன்னா அதன் காரணமாக வந்து கிரிட்டினிசியம் உண்டாகிறது. கணையம் நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பியாக செயல்படுகிறது. நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பியாக செயல்படுவது எது அப்படின்னா கணையம். இயற்கையாக தாவரங்களில் காணப்படாத hormone two comma four comma D. இயற்கையான தாவரங்களில் காணப்படாத hormone two comma four comma D. நாளமுள்ள சுரப்பி உமிழ்நீர் சுரப்பி. உமிழ்நீர் சுரப்பி ஒரு நாளமுள்ள சுரப்பி. சைட்டோகைனின் தேங்காயின் இளநீரில் அதிகமாக காணப்படுகின்றன. சைட்டோகைனின் தேங்காயின் இளநீரில் அதிகமாக காணப்படுகின்றன. ஆக்சின் என்ற சொல்லை அறிமுகம் செய்தவர்கள் கால் மற்றும் ஹாஜன் ஸ்மித். ஆக்சின் என்ற சொல்லை முதலில் அறிமுகம் செய்தவர் கால் மற்றும் ஹாஜன் ஸ்மித். கெனரி புல் தாவரத்தில் முளைக்குருத்து உறை வளர்ச்சி ஆய்வினை செய்தவர் சார்லஸ் டார்வின். கெனரி புல் தாவரத்தின் முளைக்குருத்து உறை வளர்ச்சி ஆய்வினை செய்தவர் சார்லஸ் டார்வின். அவினா தாவரத்தின் முளைக்குருத்து உறை வளர்ச்சியை ஆய்வு செய்தவர் எஃப் டபிள்யூ வெண்ட். அவினா தாவரத்தின் முளைக்குருத்து ஆய்வினை செய்தவர் எஃப் டபிள்யூ வெண்ட். ஆக்சின் என்ற பெயரின் பொருள் வளர்ச்சி. ஆக்சின் அப்படின்னா வளர்ச்சி. ஹெர்ரிங் மீனின் விந்து செல்லிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட தாவர ஹார்மோன் சைட்டோகைனின். ஹெர்ரிங் மீனின் விந்து செல்களிலிருந்து பிரித்து எடுக்கப்பட்ட தாவர ஹார்மோன் சைட்டோகைனின். தேங்காயின் இளநீரில் அதிகமாக காணப்படும் ஹார்மோன் சைட்டோகைனின். தேங்காயின் இளநீரில் அதிகமாக காணப்படும் ஹார்மோன் சைட்டோகைனின்.
தாவரங்கள் முதுமை அடைவதை தாமதப்படுத்தும் ஹார்மோன் சைட்டோகைனின். தாவரங்கள் முதுமை அடைவதை தாமதப்படுத்தும் ஹார்மோன் சைட்டோகைனின். அதிகளவு காணப்படும் தாவர ஹார்மோன் ஜிப்ரலின்கள் காணப்படும். அதிகளவு காணப்படும் தாவர ஹார்மோன் ஜிப்ரலின்கள் ஆகும். ஜிப்ரில்லா பியூஜிகுரியா என்ற பூஞ்சையில் காணப்படும் செயல்திறன் ஜிப்ரலிக் அமிலம் மிகுந்த பொருள் இருக்கும். ஜிப்ரில்லா பியூஜிகுரியா என்ற பூஞ்சையில் காணப்படும் செயல்திறன் மிகுந்த பொருள் ஜிப்ரலிக் அமிலம். விதைகளற்ற கனிகளை உருவாக்குவதில் ஆக்சி ஆக்சினை விட செயல்திறன் மிக்க ஹார்மோன் ஜிப்ரலின்கள். விதைகளற்ற கனிகளை உருவாக்குவதில் ஆக்சினை விட செயல்திறன் மிக்க ஹார்மோன் ஜிப்ரலின்கள். பழங்கள் பழுக்கும் போது அதிக அளவு எத்திலின் உற்பத்தியாகிறது. பழங்கள் பழுக்கும் போது அதிக அளவு எத்திலின் உற்பத்தியாகிறது. எத்திலின் மொட்டுகள் விதைகளின் உறக்கத்தை நீக்குகிறது. நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை என குறிப்பிடப்படுபவர் தாமஸ் எடிசன். நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை என குறிப்பிடப்படுபவர் தாமஸ் எடிசன். நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் அதன் செயல்பாடுகள் பற்றிய உயிரியல் பிரிவு என்டோகிரைனாலஜி. நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் அதன் செயல்பாடுகளை பற்றிய உயிரியல் பிரிவு என்டோகிரைனாலஜி. டபிள்யூ ஹெச் பெய்லிஸ் மற்றும் ஹி ஹெச் ஸ்ட்ராங்லிங் முதன் முதலில் கண்டறிந்த hormone secretin hormone. W H Bayliss மற்றும் he H ஸ்ட்ராங்லிங் முதன் முதலில் கண்டறிந்த ஹார்மோன் செக்ட்ரின் ஹார்மோன். தலைமைச் சுரப்பி பிட்யூட்ரி சுரப்பி. தலைமைச் சுரப்பி பிட்யூட்ரி சுரப்பி. புரத உற்பத்தியின் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஹார்மோன் அட்ரினோகார்டிக் கோட்ராபிக் ஏசிடிஹெச். புரத உற்பத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஹார்மோன் அட்ரினோகார்டிக் கோட்ராபிக் அதாவது ஏசிடிஹெச் ஆகும். ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகளை சுரக்கும் காரணமான ஹார்மோன் எல்ஹெச் லுட்டினைசிங் ஹார்மோன். ஆண் பெண் இனப்பெருக்க ஹார்மோன்களை சுரக்க காரணமான ஹார்மோன் எது அப்படின்னா லுட்டினைசிங் ஹார்மோன் அதாவது எல்ஹெச். பால் சுரப்பி மற்றும் குழந்தை பேரின் போது பால் உற்பத்தியை தூண்டும் ஹார்மோன் புரோலாக்டின் அல்லது லாக்டோஜெனிக்கின் ஹார்மோன்.
பால் சுரப்பி மற்றும் குழந்தை பேறின் போது பால் உற்பத்தியை தூண்டும் ஹார்மோன் புரோலாக்டின் அல்லது லாக்டோஜெனிக்கின் ஹார்மோன். இரண்டு தைராய்டு கதுப்புகளை இணைக்கும் மெல்லி திசுக்கற்றை இஸ்துமஸ் ஆகும். இரண்டு தைராய்டு கதுப்புகளை இணைக்கும் மெல்லி திசுக்கற்றை இஸ்துமஸ் ஆகும். கால தூதுவர்கள் என அழைக்கப்படும் ஹார்மோன் மெலட்டோனின் ஹார்மோன். கால தூதுவர்கள் என அழைக்கப்படும் hormone melatonin hormone. Thyroid hormone உற்பத்திக்கு காரணமான அமினோ அமிலம் டைரோசின் ஆகும். தைராய்டு ஹார்மோன் உற்பத்திக்கு காரணமான அமினோ அமிலம் டைரோசின். முதன் முதலில் தைராக்சின் ஹார்மோனை படிக நிலையில் தனித்து பிரித்தவர் எட்வார்ட் சி கெண்டல். முதன் முதலில் தைராக்சினின் ஹார்மோனை படிக நிலையில் தனித்து பிரித்தவர் எட்வார்ட் சி கெண்டல். பெரியவர்கள் தைராய்டு ஹார்மோன் குறைவாக சுர சுரப்பதால் ஏற்படும் நோய் மிக்சிடீமா. பெரியவர்களில் தைராய்டு ஹார்மோன் குறைவாக சுரப்பதால் ஏற்படும் நோய் மிக்சிடீமா. தைராய்டு ஹார்மோனின் அதிகப்படியான சுரப்பினால் ஏற்படும் நோய் கிரேவின் நோய். தைராய்டு ஹார்மோனின் அதிகப்படியான சுரப்பினால் ஏற்படும் நோய் கிரேவின் நோய். மனித இன்சுலின் கடி கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. மனித இன்சுலின் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இன்சுலின் ஹார்மோனை கண்டறிந்தவர் Frederick Banting, Charles Best Macleod. Insulin ஹார்மோனை கண்டறிந்தவர் Frederick Banting, Charles Best Macleod. Insulin குளுக்கோஸை கிளைகோஜனாக மாற்றி கல்லீரலில் சேமிக்கிறது. இன்சுலின் குளுக்கோஸை கிளைகோஜனாக மாற்றி கல்லீரலில் சேமிக்கிறது. ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் டெஸ்ட்ரோனை சுரக்கும் செல்கள் லீடிக் செல்கள். ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் டெஸ்ட்ரோனை சுரக்கும் செல்கள் லீடிக் செல்கள். தைமஸ் சுரப்பி சுரக்கும் ஹார்மோன் தைமோசிஸ். தைமஸ் சுரப்பி சுரக்கும் ஹார்மோன் தைமோசிஸ். லிம்போசைட்டுகளை உருவாக்கி நோய்த்தடை காப்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை தூண்டுவது தைமோசிஸ். லிம்போசைட்டுகளை உருவாக்கி நோய்த்தடை காப்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை தூண்டுவது தைமோசிஸ். கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது ஜிப்ரலின்கள் தெளிக்கப்படுகிறது. கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது ஜிப்ரலின்கள் தெளிக்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.